குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவுடைய பார்வை Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் கிடைக்கிற நேரம் அற்புதமாக ஆரம்பம். இந்த மே மாதம் முதல் குரு உங்களுடைய பார்வையை அவர் பக்கம் இழுக்க போகிறார். நாம என்ன பண்றோம் அப்படிங்கிறத குரு பார்க்க போறார். நாம அவரை எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம மீது அவர் பார்வையை திருப்புகிறார். அப்ப குரு தான் முதல்ல மனசுல இடம் பிடிக்கிறது, மற்றவங்க எல்லாம் அப்புறமா தான். அப்படிப்பட்ட குரு நம்ம மனசுல இப்ப இடம் பிடிக்க போறார். Play Tamil நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சி இந்த மே மாதம் முதல் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட திசை திருப்பங்களை ஏற்படுத்த போகுதுங்கிறத ஒவ்வொரு ராசிக்கு பார்க்க போறோம். என்னைக்குமே Play Tamil நேயர்கள் அனைவருக்குமே குருவுடைய பார்வை கண்டிப்பாக கிடைக்கும். அதுல குரு உங்க மனசுல இடம் பிடிக்க போறார். குருவுடைய மனசுல நீங்க இடம் பிடிக்க போறீங்க. பார்க்கலாமா? குரு பெயர்ச்சியில் சங்கடங்களை சமாளிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் என்னைக்குமே விருச்சிக ராசி தான். சங்கடம்ங்கிறதெல்லாம் என்ன சொல்லுவாங்க, பாயில போட்டு மேல படுத்துக்க மாதிரி, பாயே சங்கடம் தான். எங்களுக்கு சங்கடம்ங்கிற பாயில தாங்க படுத்திருக்கிறேன், சங்கடங்கிற பெட்ல தாங்க படுத்திருக்கிறேன், சங்கடங்கிற சோஃபால தாங்க உட்காந்துருக்கிறேன். இதை எல்லாம் விட சங்கடம் என்னங்க? இந்த உலகத்திலேயே ஒரு மனிதனை அதிகமாக வெறுத்து முன்னேறக்கூடியவர்கள்னு பல பேர் இருப்பாங்க. இந்த வெறுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெறுக்கிறவங்க யாரு? அப்படிப்பட்ட வெறுக்கிற அளவுக்கு ஒரு மனுஷன் இருப்பானா? ஏன் இவங்க இந்த மனுஷனை எல்லாரும் வெறுக்கிறாங்க? ஏன் வெறுக்கிறாங்க? ஏன் அந்த மனுஷனை பார்த்து பயப்படுறாங்க? ஏதோ ஒரு காரணம் இருக்கு. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி தான் அந்த ஆள். ஏன்னா விருச்சக ராசியை வெறுக்காதவர்களே இருக்க மாட்டாங்க, விருச்சக ராசியை அவமானப்படுத்தாதவங்களே இருக்க மாட்டாங்க, விருச்சக ராசியோட வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படாதவங்களே இருக்க மாட்டாங்க. இவங்க இதெல்லாம் படுறதுனாலதான் நீங்க வளர்ந்துகிட்டே இருப்பீங்க. அதனாலதான் உங்களுக்கு சோதனையும் அதிகமா இருந்துகிட்டே இருக்கும். இந்த விருச்சக ராசிக்காரர்கள்ட்ட ஒரு இன்பம் இருக்கும், இன்னொரு இன்பம் இருக்காது. ஒன்று குடும்ப சந்தோஷம் இருக்கும், பொது வாழ்க்கையில நிம்மதி இருக்காது. பொது வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கும், குடும்பமே இருக்காது.
ஒண்ணு இப்படி இருக்கும், இல்லை இப்படி இருக்கும். ஒன்னே நல்லா தெரிஞ்சுங்க, விருச்சக ராசிக்காரவங்கள்ட்ட பணம் இல்லை சார், நான் பணத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன் சார் அப்படின்னா உங்க பிள்ளைங்கெல்லாம் நல்லா வளருவாங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும். ஏதாவது ஒரு கஷ்டத்தை ஆண்டவன் உங்களுக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்றான். ஏன் என்னைய பார்த்து இந்த கஷ்டத்தை கொடுக்கணும்? ஏன்னா விருச்சக ராசியில சந்திரன் நீசம். அப்ப என்னன்னா இந்த தில்லு முள்ளு, இந்த திகட்டு வேலை, திருடுற வேலை, இதெல்லாம் விருச்சக ராசிக்கு வராது, தெரியாது, வராது, தெரியாது. வாயில உள்ளதை ஓப்பனா பேசிடுவோம், ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருவோம். அதனால நம்மளை வெறுப்பான். நமக்கு ஏன் உடனே நமக்கு எதிரி ஆயிடுறோம் எல்லாருக்கும் முன்னாடி? ஒரு உறவா இருக்கட்டுங்க, உங்க ஃபேமிலியில ஃபர்ஸ்ட் எதிரியா நீங்க தான் வருவீங்க. சமூகத்துல இருந்தீங்கன்னா முதல் எதிரியா நீங்க தான் வெளியில காட்டுவாங்க உங்களை. ஏன்? ஏன்னா உண்மையை சொல்லுவீங்க, அதை அசால்ட்டா சொல்லுவீங்க, ஹியூமரா சொல்லுவீங்க, இதுதான் வாழ்க்கைன்னு புரிஞ்சுப்பீங்க. நிறைய பேருக்கு வாழ்க்கையோட அர்த்தமே புரியாது. எவ்வளவு பெரிய இழப்புகள் வந்தாலுமே விருச்சக ராசிக்காரர்கள் அந்த இழப்பை எல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு திருப்பி வளர்ச்சி பெற்றவர்கள் தான். தூக்கி எறிஞ்ச இடத்துலதான் மீண்டும் வளரக்கூடியவர்கள் விருச்சக ராசி. இப்படிப்பட்ட விருச்சக ராசிக்கு இப்ப குரு பகவான் அஷ்டமத்திற்கு வருகிறார், எட்டாவது வீட்டுக்கு வரார். நம்ம எல்லாம் நினைப்போம் எட்டாவது வீடு அப்படின்னா என்னது? இந்த பழைய படம்லாம் இருக்கும், 8ஆம் நம்பர் வீடு, 8னா துரதிருஷ்டமான எண் அப்படின்னு எல்லாரும் சொல்லி நம்ம மனசுக்குள்ள ஒரு பீதியை கிளப்பி வச்சுட்டாங்க. இந்த பீதிக்கெல்லாம் கலங்காதவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். அதனாலதான் இவ்வளவு தூரம் சொன்னேன். விருச்சக ராசிக்காரங்க அவ்வளவு சீக்கிரம் அழ மாட்டீங்க, நல்லா தெரிஞ்சுங்க. உங்க மேல உங்களுக்கு பாசம் இல்லை, பந்தம் இல்லை, உங்களுக்கு ஒரு அன்புனா என்னன்னு தெரியாது, நீங்கெல்லாம் வந்து ஒரு மோசமான ஆள்னு பல பேரால் முத்திரை குத்தப்படுபவர்கள். ஆனா ஒரிஜினலான பாசம் உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கும். உங்களால சில உங்களை மீறி அழுதுருவீங்க. சில இடங்களில் அழுக அவ்வளவு சீக்கிரமே வராது. நீங்க அழறீங்கன்னா அங்கதான் உங்களோட உண்மையான அன்பு தெரியும். அப்படின்னா அது ரொம்ப உள்ளார்ந்த விஷயம். உங்களை புரிஞ்சுக்கலேன்னு மட்டும் நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களை யாருமே புரிஞ்சிக்க வேண்டாம். உங்களை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்காது. உங்களை புரிஞ்சிக்க வேண்டாம். உங்க உறவுகள் புரிஞ்சிக்க வேண்டாம், நண்பர்கள் புரிஞ்சிக்க வேண்டாம், அந்த சமூகம் புரிஞ்சிக்க வேண்டாம். மற்றவர்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துவதற்காக பிறந்தவர்கள் இந்த விருச்சக ராசி. இதை மட்டும் கான்பிடண்டா மைண்ட்ல வச்சுங்க. நான் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறதுக்கு பிறந்திருக்கிறேன்.
ஒரு பாடகர் ஒரு மேடையில பாடுறார். அவர் வந்தோடனே கிளாப்பு, பயங்கர கிளாப். ஒரு இசையமைப்பாளர் கச்சேரி நடத்துறார். அவர் வந்தோடனே செம்ம கிளாப், அவருக்கு பயங்கர சந்தோஷம். அவர் வாயை திறந்த எல்லாரும் கத்துறாங்க, வா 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 வான்னு சவுண்டு தான். அது லாஸ்ட் பாட்டு பாடும்போதுல இன்னும் பயங்கரமான சவுண்டு இருக்கும் அந்த நிகழ்ச்சியில. ஆனா அவருடைய உள்ள இருக்கிற அவருக்கு வலி, அங்க இருக்கிற அந்த கூட்டத்துல ஒரு 5000 பேர் இருந்தாலும் அந்த 5000 பேருக்கு இல்லாத ஒரு வலி அவருக்கு இருக்கும். அவர் தான் விருச்சிக ராசி. அந்த வலியை வெளியில காட்டிக்க மாட்டார். ஒரு பாட்டுல கூட அவர் காட்டியிருக்க மாட்டார். இப்ப புரியுதா? மேடை நாகரிகம்ங்கிறத விட மேடை அலங்காரம் தெரிந்தவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். அப்படிப்பட்டவங்களுக்கு அஷ்டம இந்த குரு ஒன்னும் செய்யாது. 8ல குரு வந்து ஒன்னும் செய்யாது. அஷ்டம குரு பல சோதனையை பார்த்தாச்சு, பல வேதனையை பார்த்தாச்சு, எல்லாத்தையும் இந்த சார்லி சாப்ளின்னு ஒண்ணு வரும். அப்பெல்லாம் டிடி தூர்தர்ஷன்ல போடுவாங்க. ஞாயிற்றுக்கிழமையில நான்லாம் போய் பார்த்துருக்கிறேன், சின்ன பிள்ளையில போய் பார்ப்போம். 7:15 மணிக்கு வரும், கார்த்தால வரும். ஞாயிற்றுக்கிழமைனா எல்லாம் தூங்குற நேரம். அப்பெல்லாம் டிவியே கிடையாது, பக்கத்து வீட்டில் போய் பார்க்கணும். அடுத்த தெருவில் ஒரு வீடு இருக்கும், அங்கே தான் போய் நான் போய் டிவி பார்க்கணும். அந்த வீட்டில் பிளாக் அண்ட் ஒயிட் டிவி வச்சுருப்பாங்க. 7:30 மணிக்கு போய் சார்லி சாப்ளின். இன்னைக்கு தான் தெரியுது. இன்னைக்கு நிறைய பேர் வாழ்க்கையில என் சகோதர சகோதரிகள் விருச்சக ராசிக்காரர்கள் சார்லி சாப்ளினா இருக்காங்க. மற்றவங்களை மகிழ்விக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. அவங்களுக்குள்ள 1000 சோதனைகளையும் சோகங்களையும் உள்ளடக்கி வச்சிருக்கிறாங்க. வெளியில காட்டிக்கிறது கிடையாது. எனக்கு இவ்வளவு பெயின் இருக்கு சுவாமி, ஆனா அந்த பெயினை நான் காட்டிக்கிறதே கிடையாது. பெயின் இல்லாத ஆள் மாதிரியே வெளியில இருப்பேன், யாரு பார்த்தாலுமே சிரிச்சுன்னு இருப்பேன் அப்படின்னுவாங்க. அதான் விருச்சகம். அப்படிப்பட்ட விருச்சகத்துக்கு இந்த அஷ்டம குரு ஒன்றும் செய்யாது. அதை முதல்ல நம்புங்க. உங்களுக்கு பயம்ங்கிறது மட்டும் வரவே கூடாது. நீங்க எதுக்குமே பயப்படாதீங்க. நீங்க ஒரு வேலைக்கு போறீங்க, திடீர்னு உங்க காலில் ஒரு இடிச்சிட்டீங்க, உங்க டூ வீலர் ஒரு கட்டை போடுங்க, ஒரு ஊசியை போடுங்க, போயிட்டே இருக்கும். வரும்போது வலியே இருக்காது, ஒன்றும் இருக்காது. ரொம்ப சிம்பிளா நான் சொல்றேன். அதுக்குன்னு பெரிய அடியெல்லாம் மட்டும் அப்படி போகக்கூடாது. நான் சொல்றது புரியுது. சின்ன விஷயத்த பெருசா யோசிக்கவே முடியாது உங்களால, அதை கண்டுக்கவே மாட்டீங்க. நீங்க அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோடனே தான் என்னமோ அந்த இடத்துல வலிக்குது என்னன்னு பாருன்னா, ஐயோ என்னங்க இவ்வளோ பெரிய காயமா இருக்குன்னு வாங்க வீட்டில் உள்ளவங்க. அதான் காலையில போகும்போது இடிச்சிருச்சு, நான் அந்த போற வேலையில அதை பத்தி நம்ம பெரிய அளவில் கண்டுக்கல. இதுதாங்க உங்க பலம், இதுதான் உங்க பலம், இதுதான் அஷ்டம குரு உங்களுக்கு கொடுக்கிறார். உங்களுக்குள்ள யானை பலத்தை கொடுக்கிறார். அஷ்டம குருன்னா யானை பலம். 8 வந்து துரதிருஷ்டமான எண்ணே கிடையாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. 8ங்கிறது யானை பலத்தை கொடுக்கக்கூடியது, பலம் படைத்தவர்கள் வரக்கூடிய இடம் அது.
இதுதான் உண்மை. 8, 13 இதெல்லாம் பெஸ்ட் நம்பர். எல்லாரும் தப்பா நெகட்டிவா நம்ம மைண்ட்ல போய் ஏத்திட்டாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த நம்பர்ஸுக்கெல்லாம் ஒரு பெரிய வேல்யூவே இருக்கு. அதை பத்தி நம்ம அடுத்த பார்ப்போம். அதனால அஷ்டம குரு உங்க ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு குரு வந்து எட்டாத சில விஷயங்களை நீங்கள் பெறப்போகிறீர்கள். நீங்க இதுவரைக்கும் ஏணி வச்சு இதுவரைக்கும் சில விஷயத்த எனக்கு கிடைக்குமா கிடைக்குமான்னு காத்துக்கிட்டு இருந்த விஷயங்கள்லாம் இப்ப லாபகமா வந்து விழப்போகுது. பதவி உயர்வு, பொருளாதார உயர்வு, மன அளவுல திருப்தி, தொட்டதெல்லாம் தொடங்குற விஷயம், சிறப்பா இருக்க போறீங்க. இந்த குரு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட்டை கொடுக்குறாரு. நம்புங்க. கடினமா உழைக்கிறவங்களுக்கு தான், மூளை அதிகமா ஒர்க் பண்றவங்களுக்கு தான் நிரந்தர வெற்றி. உங்களுக்கு கிடைக்கிற வெற்றி என்னைக்கு நிரந்தர வெற்றி. சின்ன சின்ன வெற்றியில உங்களுக்கு கிடைக்காது. கிடைச்சதுன்னா ஜாக்பாட் வெற்றி தான். அது இப்ப கிடைக்க போகுது. வாழ்த்துக்கள் விருச்சக ராசி அன்பர்களே. குரு உங்களுக்கு சாதகத்தை கொடுக்கிறார். 80% வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். 20% உங்க புண்ணியத்துல கிடைச்சிடும். மொத்தம் 100% உங்களுக்கு சக்சஸ். நல்லதே நடக்கும். Play Tamil நேயர்களே, வாழ்த்துக்கள். இந்த குரு பெயர்ச்சி பல சாகசங்களை நீங்கள் செய்ய போறீங்க. சாமர்த்தியமா இருங்க, நல்லதே நடக்கும்.